தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படைப்பினங்களோடு எப்படியெல்லாம் அணுகி இருக்கிறார்கள், படைப்பினங்கள் பெருமானாரோடு எப்படியெல்லாம் நேசம் வச்சிருக்கிறாங்க. ஒரு தடவை சஹாபாக்கள் எல்லாம் ஒரு பயணத்தில் இருக்கிறாங்க. ஒரு கிராமவாசி வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, எங்க போறீங்க, என்ன வேலையா போறீங்கன்னு கேட்டாங்க. என் குடும்பத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறேன், வீட்டுக்கு போறேன்னு சொல்றார். உங்களுக்கு வாழ்க்கையில நலவு ஏற்படணும்னு நீங்க நினைக்கலையா, உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு உங்க விருப்பம் இல்லையான்னு கேட்டாங்க. அதுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னார்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், கலிமா சொல்லிருங்க, உங்களுக்கு அல்லாஹ் சிறந்த வாழ்க்கையை கொடுத்துருவான்னு சொன்னார். கலிமா சொல்ல சொல்றீங்களே, எப்படி நான் சொல்றது, என்ன ஆதாரம், என்ன அத்தாட்சி, எனக்கு ஏதாவது அத்தாட்சி வேணுமேன்னு கேட்கிறார். சும்மா திடுதிப்புன்னு கலிமா சொல்லுன்னா எப்படி சொல்றது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உனக்கு அத்தாட்சி தானே வேணும். அங்கிருந்த ஒரு மரத்தை கூப்பிட்டாங்க. நம்மளை கூப்பிடுற மாதிரி மரத்தை கை காட்டி கூப்பிட்டாங்க. அந்த மரம் வேரடி மண்ணோடு பிடுங்கப்பட்டு அப்படியே நடந்து வந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னால வந்து நின்னுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மரத்தை பார்த்து சொன்னாங்க, மனுஷனை பார்த்து இல்லை, மரத்தை பார்த்து சொன்னாங்க, நான் அல்லாஹ்வுடைய ரசூல் என்று சாட்சி சொல்றேன்னு கேட்டாங்க. அந்த மரம் 3 முறை ஷஹாதத்து கலிமா சொன்னதாக ஹதீசுகள் பதிவு செய்யப்படுகிறது. நீங்க அல்லாஹ்வுடைய ரசூல் தான், நான் சாட்சி சொல்கிறேன் என்று மரம் சொன்னது. அதை பார்த்து அந்த கிராமவாசி, இதை விட ஒரு அத்தாட்சி நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி பெருமானாரின் கரத்தை பிடித்தார். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக முஹம்மதுன் ரசூலுல்லாஹ்னு சொல்லி கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வந்தார். இன்னொரு கிராமவாசி, பொதுவாக கிராமவாசிகள் ரொம்ப முரட்டுத்தனமா இருப்பாங்க. யார்கிட்ட என்ன பேசணும் எப்படி பேசணுங்கிற அந்த அணுகுமுறையெல்லாம் இருக்காது. எடுத்தோம் கவுத்தோன்னு பேசிடுவாங்க. ஒருத்தர் கிராமத்திலிருந்து வந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சபைக்கு வந்தார். முஹம்மதே, நீங்க அல்லாஹ்வுடைய ரசூல்னு சொல்றீங்களாமே, எதை வச்சு சொல்றீங்க? உங்களை எப்படி ஏத்துக்கிறது, எப்படி நம்புறது? எனக்கு நம்பிக்கை வரணும். சரி, உனக்கு நம்பிக்கை வரணும்னா நான் என்ன செய்யணும்னு கேட்டாங்க. தன்னுடைய பையில் இருந்த ஒரு உடும்பை எடுத்து கீழே போட்டான்.
உடும்பை பார்த்து சொன்னா, இந்த உடும்பு நீங்கள் ரசூல் என்று சாட்சி சொன்னால் நான் உங்களை நபியாக ஏற்றுக்கொள்கிறேன்னு சொன்னாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த உடும்புட்ட பேசினாங்க. உன்னை படைச்ச ரப்பு யாரு? அல்லாஹ்னு சொல்லுச்சு. நான் யாரு? நீங்க அல்லாஹ்வுடைய ரசூல்னு சொல்லுச்சு. அங்கிருந்த அந்த அத்துணை பேரும் கேட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஷஹாதத்து கலிமா சொல்லியது உடும்பு பேசினதை பார்த்த உடனே அந்த கிராமவாசி பெருமானாருடைய கையை பிடிச்சு கலிமா சொல்லிட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜின்களுக்கும் நபி அல்லவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குர்ஆன் இறக்கப்படும் வரை வானம் வரைக்கும் ஜின்கள் போய் வானத்தில் மலக்குமார்கள் பேசக்கூடிய செய்திகளை ஒட்டு கேட்பாங்க. அல்லாஹ் தஆலா உலகத்துல மலக்குமார்களுக்கு சில கட்டளைகள் எல்லாம் போடுவான். அது மலக்குமார்கள் பேசிக்கொள்வாங்க, நாளைக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அதையெல்லாம் ஒட்டு கேட்டு வந்து தன்னிடத்தில் இருக்கக்கூடிய மாந்திரீகர்கள், ஜோசியக்காரர்கள், சூனியக்காரங்கள்ட்ட போய் சொல்லும். ஜின்கள் சொல்லிட்டு இருந்துச்சு. எப்பொழுது குர்ஆனுடைய வஹி இறக்கப்பட்டதோ வானத்தை நோக்கி ஜின்கள் போகிறது, எரி நட்சத்திரங்களை கொண்டு அவர்கள் வீசப்படுகிறார்கள், எரியப்படுறாங்க. வானத்துக்கு போக முடியல, தடுக்கப்படுது. ஜின்கள் இந்த உலகம் முழுக்க சுத்துனாங்க, கிழக்கிலும் மேற்கிலும் போய் இந்த உலகத்தில் ஏதோ ஒன்று நிகழ்ந்திருக்கிறது, ஏன் நாம தடுக்கப்படுறோம், அல்லாஹ் ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கிறான்னு சொல்லி எல்லா பக்கமும் போனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கமா நகரத்தில் உக்கால் என்கிற கடை வீதியில ஃபஜ்ருடைய தொழுகையை தொலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குர்ஆனுடைய ஆயத்துக்களை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த ஜின்களின் கூட்டம் அந்த குர்ஆனுடைய வசனத்தை கவனமாக கேட்டது. கேட்டுட்டு சொல்லுச்சாமா, இந்த குர்ஆனின் மூலமாகத்தான் அல்லாஹு தாலா நம்மை தடுத்திருக்கிறான்னு சொல்லி சில ஜின்கள் பெருமானாரிடத்தில் ஈமானை ஏற்றுக்கொண்டது என்பதாக குர்ஆனுடைய வரலாறுகள் நமக்கு சொல்கிறது. ஆகவே ஒட்டுமொத்த படைப்பினங்களுக்கும் அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்தாக இருந்தார்கள். படைப்பினங்களும் பெருமானாரை நேசித்தது. அந்த மாநபியை உயிருள்ள வரையிலும் உணர்வாலும் சொல்லாலும் செயலாலும் நேசிப்பதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.